சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
போக்கு காட்டும் டிட்வா யூட்டர்ன் அடித்து புதுச்சேரி நோக்கி நகர்கிறது. சென்னை அருகே வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த டிட்வா புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்தது. சென்னையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் யூட்டர்ன் அடித்து புதுச்சேரி நோக்கி நகரத் துவங்கியுள்ளது. இதன் காரணமாக வட மாவட்டங்களில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வானிலை மையம் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: நேற்று காலை வரையிலான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சென்னை, எண்ணூர், இந்துஸ்தான் பல்கலை ஆகிய பகுதிகளில் தலா பதினைந்து சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. அடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் பதிமூன்று, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், திருவள்ளூர் மாவட்டம் தாமரைப்பாக்கத்தில் தலா பனிரெண்டு, சோழிங்கநல்லூர் சத்யபாமா பல்கலை, மணலி புதுநகர், சென்னை விஐடி பல்கலை, திருக்கழுக்குன்றம், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான்மலை, இலுப்பூர் ஆகிய இடங்களில் தலா பதினோரு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல், அதை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நேற்று முன்தினம் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்தது. தொடர்ந்து வடக்கு திசையில் நகரும் என எதிர்பார்த்த நிலையில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரே இடத்தில் நிலை கொண்டிருந்தது. அதன்பின் அப்படியே திரும்பி யூட்டர்ன் அடித்து இது வந்த பாதையிலேயே தெற்கு தென்மேற்கு நோக்கி நகர துவங்கியது. நேற்று பகல் நிலவரப்படி புதுச்சேரி நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்துள்ளது. இன்று இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேலும் வலுவிழக்க வாய்ப்புள்ளது. தமிழகம் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் இடிமின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வரும் ஒன்பது வரை தமிழகத்தில் மிதமான மழை தொடரும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என அதில் கூறப்பட்டுள்ளது. மழை காரணமாக சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
வயிறு எரிந்து சொல்லுகிறேன், முருகன் முன் சூடம் ஏற்றி சபதம். திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றியே தீருவோம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டும் தீபம் ஏற்றவில்லை. இந்து அமைப்பினர் போராட்டம் நடத்தினர். கோர்ட் அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. மனுதாரர் ராமரவிக்குமார் உட்பட பத்து பேர் மலையில் தீபம் ஏற்ற நீதிபதி அனுமதி அளித்தார். சிஐஎஸ்எஃப் படையினர் பாதுகாப்புக்கு செல்லவும் உத்தரவிட்டார். அதன்படி தீபம் ஏற்ற சென்றவர்களை போலீசார் தடுத்தனர். கோர்ட் உத்தரவை காட்டியும் போலீசார் விடாப்பிடியாக மறுத்துவிட்டனர். நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு மற்றும் அரசு அப்பீல் செய்துள்ளதை சுட்டிக்காட்டி மலையேற மனுதாரர் உள்ளிட்டோரை விடவில்லை.
இதனால் மனுதாரர் ராமரவிக்குமார் உள்ளிட்டோர் மலைக்கு செல்லும் பாதை முன் சூடம் ஏற்றி மலையின் மீது நிச்சயம் தீபம் ஏற்றியே தீர்வோம் என சபதம் எடுத்து முருகனை வணங்கி கலைந்து சென்றனர்.
ஐயா சுப்பிரமணிய சாமி கடவுளே, ஓ மலையில தீபம் ஏத்தணும்னு சொல்லி நீதிமன்ற உத்தரவு கொடுத்து எங்க போலீஸ்காரங்க இந்த அரசாங்கத்தை ஆளுங்க தீபம் ஏத்தங்களை அனுமதிக்கல. இந்த ஜோதி ரூபத்துல சொல்றேன், வயிறறிஞ்சு சொல்றேன், ஒத்த இந்துவுக்கு கூட உரிமை இல்லைன்னா இந்த நாட்டில் நாங்க இருக்கிறது வேஸ்ட். நிச்சயமாக நீதிமன்ற உத்தரவை ஏற்று இதே மருத்துவர்கள், இதே அனுமதி மறுத்தவர்கள் எங்களை சல்யூட் பண்ணி கூட்டு போகலன்னா நான் விடமாட்டேன். நான் ஒரு இந்து இல்லைன்னு சொல்ல நான் வாழ்றது வேஸ்ட். முருகா, நாளைக்கு நிச்சயமா தீபம் ஏத்துவேன். முருகா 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 முருகா, வெற்றி வேல்.
திமுக அரசுக்கு கோர்ட் உத்தரவு ஒன்றுமே இல்லையா? அண்ணாமலை கண்டனம். கோர்ட் அனுமதி இருந்தும் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற போலீசார் அனுமதி மறுத்ததற்கு தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்தார். அவரது அறிக்கை: பக்தர்களுக்கு சேவையாற்ற வேண்டிய இந்து சமய அறநிலையத்துறை கோர்ட் உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்கிறது. திருப்பரங்குன்றம் மலையில் புனித கார்த்திகை தீபம் ஏற்றுவதை தடுக்கும் வகையில் செயல்படுகிறது. அறநிலையத்துறையின் இந்த செயல் மக்களின் நம்பிக்கையை தாக்குகிறது. நூற்றுக்கணக்கான போலீசாரை நியமித்து பக்தர்களின் வழிபாட்டு முறைகளை தடுத்து நிறுத்துவதன் மூலம் திமுக அரசு தனது திருப்திப்படுத்தும் அரசியலின் முழு அளவையும் அம்பலப்படுத்தியுள்ளது. சனாதன தர்மம் ஏன் மீண்டும் மீண்டும் தனிமைப்படுத்தப்படுகிறது என்பதற்கு திமுக அரசு பதிலளிக்க வேண்டும். கோர்ட் உத்தரவுகள் இந்த அரசுக்கு ஒன்றும் இல்லையா என அண்ணாமலை கூறியுள்ளார்.
நாடகத்தை அரங்கேற்றி இந்துக்கள் முதுகில் குத்துவதா? திமுகவுக்கு மக்கள் பாடம் புகட்டுவார்கள். திமுகவின் கொடூர ஆட்சி மீண்டும் ஒருமுறை இந்துக்களின் முதுகில் குத்தியுள்ளது என மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். அவரது அறிக்கை. பாசிச திமுக அரசு கோர்ட் உத்தரவை மீறி காவல்துறையை ஏவி திருப்பரங்குன்றம் மலையின் தீபத்தூணில் இந்து மக்களை தீபமேற்ற விடாமல் தடுத்து நிறுத்தியுள்ளது. இந்துக்களின் நம்பிக்கையை திமுக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை தகர்த்தெறிந்துள்ளது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் திமுக அரசு அரசியல் சட்டத்தை படுகொலை செய்துள்ளது. ஹைகோர்ட் இரண்டாவது முறை உத்தரவு பிறப்பித்த பிறகும் கூட நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு என்ற நாடகத்தை அரங்கேற்றி இந்துக்களின் நம்பிக்கை மீதும் சனாதன தர்மத்தின் மீதும் தாக்குதல் தொடுத்துள்ளது. நாசகார திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டசபை தேர்தலில் தமிழக மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என எல் முருகன் கூறியுள்ளார்.
வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் பதினாறில் வெளியிட முடிவு. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்டுள்ள அறிக்கை. தமிழகத்தில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியில் கணக்கெடுப்பு பணி வரும் பதினோராம் தேதி நிறைவடையும். வரைவு வாக்காளர் பட்டியல் வரும் பதினாறாம் தேதி வெளியிடப்படும். திரும்ப பெறப்படாத கணக்கீட்டு படிவங்களின் பட்டியல் குறிப்பிட்ட முகவரியில் இல்லாத வாக்காளர்கள், நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள், இறந்தவர்கள், வாக்காளர் பட்டியலில் இரட்டை பதிவு செய்தவர்கள் போன்ற காரணங்களுடன் வரைவு வாக்காளர் பட்டியல் தயாரிப்பு பணிகள் நடந்து வருகிறது. இந்த பட்டியல் வரும் பதினோராம் தேதிக்கு பின் இறுதி செய்யப்படும். எனவே வாக்காளர்கள் கணக்கீட்டு படிவங்களை விரைவாக சமர்ப்பிக்க வேண்டும். டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, நீக்க அல்லது ஏற்கனவே உள்ள பதிவுகள் குறித்து மறுப்பு தெரிவிக்கலாம். எந்தவொரு தகுதியான குடிமகனும் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்படாத வகையிலும் எந்தவொரு தகுதியற்றவரும் சேர்க்கப்படாத வகையிலும் அனைத்து வாக்காளர் பதிவு அலுவலர்களும் உறுதியான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார்.
ஆர் டி இ கட்டணத்தை விடுவித்த பள்ளிக் கல்வித்துறை. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் பொருளாதாரத்தில் பின்தங்கியோரின் குழந்தைகளுக்கு இருபத்தைந்து சதவீத இடங்களை ஒதுக்க வேண்டும். அவர்களுக்கான கல்வி கட்டணம் மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்போடு வழங்கப்படுகின்றன. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை எல்கேஜி முதல் எட்டாம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்தப்பட்டது. தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கான கல்வி கட்டணத்தை தமிழக பள்ளிக் கல்வித்துறை விடுவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. சுமார் ஐநூறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்த பாஜக தலைவர் யார்? பிரதமர் மோடி தீவிர ஆலோசனை. பாஜக தேசிய தலைவராக இரண்டாயிரத்து இருபது ஜனவரியில் நட்டா நியமிக்கப்பட்டார். அக்கட்சியின் விதிகளின்படி தேசிய தலைவரின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நட்டாவின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலையொட்டி நீட்டிக்கப்பட்டது. தற்போது வரை பாஜகவுக்கு புதிய தேசிய தலைவர் நியமிக்கப்படவில்லை. இந்நிலையில் நேற்று பார்லியில் உள்ள தன் அறையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவரும் மத்திய சுகாதார அமைச்சருமான நட்டா, அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலர் பி எல் சந்தோஷ் ஆகியோருடன் பிரதமர் மோடி அவசர ஆலோசனை நடத்தினார். அப்போது கட்சியின் புதிய தலைவர் முதல் மத்திய அமைச்சரவை மாற்றம் வரை விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. கட்சித் தலைவருக்கான போட்டியில் மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், சிவராஜ் சிங் சௌஹான் உள்ளிட்டோர் முன்னணியில் இருக்கின்றனர். அதே சமயம் இளைஞர் ஒருவரை தலைவராக நியமிக்க பாஜக மேலிடம் விரும்புவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டு நாள் பயணமாக இந்தியா வருகிறார் புட்டின். டெல்லியில் பலத்த பாதுகாப்பு.
ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைன் மீது போர் துவங்குவதற்கு முன் இரண்டாயிரத்து இருபத்தொன்று டிசம்பரில் இந்தியா வந்தார். அதன்பின் நான்கு ஆண்டுகள் கழித்து இன்று டிசம்பர் நான்காம் தேதி டெல்லி வருகிறார். இரு நாள் பயணமாக இந்தியா வரும் அவர் டெல்லியில் நடக்கவுள்ள இருபத்தி மூன்றாவது இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடியுடன் பங்கேற்க உள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது ரஷ்யாவின் எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு கவசம் முக்கிய பங்காற்றியது. இந்த சூழலில் இன்று ரஷ்ய அதிபர் இந்தியா வருகிறார். அவரது வருகையை முன்னிட்டு இரு நாடுகளுக்கிடையே பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என மத்திய அரசு வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. புட்டின் வருகையை முன்னிட்டு டெல்லி விமான நிலையம் உள்பட பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. விமான நிலையத்தில் ரஷ்ய அதிபர் புட்டினை கண்கவர் கலை நிகழ்ச்சிகளுடன் வரவேற்க அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது.